அவரது பேரன்பு என இஸ்ரவேல் மக்கள் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக. பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், என் மீட்பும் அவரே. நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது. ஆண்டவருடைய வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகின்றேன். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
மன்றாடுவோமாக. விண்ணக தந்தை இறைவா, நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். உமது ஆவியை எங்கள் இதயங்களில் பொழிந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்முடைய திருப்பெயரை போற்றுகிறோம். எமது அருமை பாதுகாவலர் புனித அந்தோணியார் ஆலயத்தின் மீது உமது ஆசியை நிறைவாக பொழிந்தருளும். உமது அன்பு இறைமக்களாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி உமது அருள் வாக்கை கேட்கவும் மறை நிகழ்வுகளில் பங்கெடுத்து உமது அருள்வரங்களை நிரம்ப பெறவும் இங்கு ஒன்று கூடி வருகிற போதெல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசுதாமே எங்களோடு இருப்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். ஏனெனில் தம் பெயரால் கூடியிருப்போர் நடுவில் இருப்பதாக அவர்தாமே எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார். அவர் எந்நாளும் எங்களோடு தங்கி எங்களை ஆசிர்வதிக்கவும் உம்மை வழிநடத்தவும் புனித அந்தோணியார் நாளும் எங்களுக்காக பரிந்து பேச உம்மை வேண்டுகிறோம். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்.